வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் yasobalu. Glass ஒயரில் ஒரு beeds கூட பார்க்கலாம் பாருங்கள். இதுக்கு வந்து ரெண்டு கட்டு ஒயரு ஆயிடுச்சு, சும்மா கொஞ்சம் மிச்சம் இருக்கு. ஆனால் Glass wire வந்து பார்க்க நல்லா ஷைனிங்காக நல்லா லுக்காக இருக்கும். போடுறதுக்கும் கொஞ்சம் சாஃப்டாக நல்லாயிருக்கும், ஹார்டாக கை வலிக்காது. இதுக்கு வந்து எட்டரை அடி வெட்டிக்கிட்டேன். எட்டரை அடியில் இருபத்தி நாலு ஒயரு நீளம், அகலம் வந்து பத்து வரி போட்டுக்கிட்டாச்சு. இந்த beeds போடுறதுல வந்து ரெட்டைப்படையில் தானே போடணும் இல்லைங்களா, அதனால் கீழே வந்து ஒரு ஆறு லைன் ஏணிப்படி முடிச்சில் போட்டுட்டு அப்புறம் ரெண்டு ரெண்டு பூவாக போட்டு மேல் பகுதி வந்து ஆறு லைன் போட்டு ஒரு லைனு மடக்கியாச்சு. ஆறு லைன் போட்டு ஒரு லைன் மடக்கியாச்சு. beeds வந்து பதிமூணு லைன் போட்டிருக்கு. இதுக்கு வந்து கால் கிலோ beeds, இரநூத்தி ஐம்பது கிராம் beeds வந்து இதுக்கு ஆயிருக்கு. கூட நல்லா பெரிய சைஸாக நல்லா வந்திருக்கு. உள்ள கைப்பிடிக்கு வந்து முறுக்கு கைப்பிடி போட்டிருக்கேன். நாலு ஒயர் உள்ளே இன்சர்ட் பண்ணிவிட்டு அந் நாலரை அடியில் ரன்னிங் ஒயர் வச்சு போட்டிருக்கேன். ஒயிட் பீட்ஸும் டார்க் க்ரீனும் நல்லா காம்பினேஷன் அழகாக இருக்குது. கூடையும் ரெண்டு கட்டுக்கு நல்லா பெருசாக வந்திருக்கு. இந்த கூடையோட விலை வந்து நானூறுரூபான்னு கொடுக்கலாம். ஒரு கட்டு ஒயர் வாங்கி நீங்களே வீட்டில் குழந்தைங்களாம் கொஞ்சம் பெரிய குழந்தைங்களா இருந்துச்சுன்னா லஞ்சு பேஸ்கட்லாம் நம்மளே போட்டு குழந்தைங்களுக்கு போட தெரியாதவங்க கூட இப்போ தான் யூடியூப்பில் நிறைய எல்லாம் சொல்லித்தராங்க இல்லைங்களா, அதெல்லாம் பார்த்து கூட அழகாக போடலாம். பிள்ளைங்களுக்கும் நல்லா அந்த வெயிலுக்கு ஒரு பொழுதுபோக்காக இருக்கும். நமக்கும் நம்மளே செஞ்ச ஒரு கூ பின்னின கூடைன்னு ஒரு திருப்தி இருக்கும். அதுமாரி செய்யுங்க. வெயிலுக்காக பயந்து வீட்டில் குழந்தைங்களுக்கெல்லாம் சொல்லிக் கொடுக்கலாம், நீங்களே போடலாம். நன்றி நண்பர்களே, thank you.